ரெட்டதல இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் சமீபத்தில் தான் பிரசாத் ஸ்டுடியோவில் என்னுடைய பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கும் வந்தீர்கள், இந்த நிகழ்ச்சிக்கும் வந்திருக்கிறீர்கள். தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் கலை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் தயாரிப்பாளர் பாபு பாலச்சந்திரன் முதலில் பேசும்போது அவர் எப்படிப்பட்ட குடும்பத்திலே இருந்து பிறந்து வளர்ந்து இந்த வளர்ச்சியை அவர் எப்படி ஏற்படுத்தி கொண்டார் என்பதற்கு மிக தெளிவாக அழகாக இங்கே படம் பிடித்து காமித்தார்கள். வாழ்க்கை என்பது நம்பிக்கைதான். நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே வெற்றி பெறலாம். உழைப்பு, நம்பிக்கை, நேர்மை இது இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் பாபி பாலச்சந்திரன் என்பதை அவர் பேசும்போது மிக அழகாக சொன்னார். நான் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியிலிருந்து வந்து இந்த சினிமாவுக்கு வந்திருக்கேன்னா, எதை எடுத்தாலும் எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் அதை சிறந்து விளங்க வேண்டும், அவரும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கம் என்பதை மிக அழகாக சொன்னார். அதே போல மனோஜ், டாக்டர் மனோஜ் என்னுடைய குடும்பத்தில் ஒருத்தர் அவரு. இப்போ பாபி பாலச்சந்திரனும் எங்க குடும்பத்தில் ஒருத்தராக இணைஞ்சிருக்காரு. இந்த ரெட்டதல அப்படிங்கிறது வந்து சிறந்த டைட்டில். அதாவது ரெண்டு அப்படின்னாலே we for victory, வெற்றி நிச்சயம். இந்த படத்தை இயக்குகின்ற திரு குமரன் அவர்கள் அவரை பற்றி மிக அழகாக ஒரு மாஸ்டராகவும் இருக்காரு, ஸ்டூடெண்டாகவும் இருக்காரு, ஹெட் மாஸ்டராகவும் இருக்காருன்னு சொன்னாங்க. ஒருத்தர் பேசும்போது அவர் ஒரு ஜெயிலர், ஜெயில் வார்டன் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அவர் வந்து கடுமையான உழைப்புக்கு பிறகு மிக அருமையான ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து என்று துவங்குகிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இசையமைப்பாளர் ஷாம் பேசும்போது சொன்னாங்க, அவர்தான் இயற்கை படத்துக்கு பண்ணியிருக்கார் அப்படின்றது அவர் பேசும்போது தான் தெரிஞ்சிச்சு. அன்னையிலிருந்து அருண்விஜய் எனக்கு தெரியும், எப்போதாலும் என்கிட்ட பேசுவார் செய்வார் சொன்னாங்க. அவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். இந்த படத்தினுடைய கேமராமேனுக்கும் எடிட்டர் ஆண்டனிக்கும் மற்றும் ஆல் டைரக்டர், ஃபைட்டர்ஸ், இது சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியனுடைய வாழ்த்துக்கள். இதை வந்து நம்முடைய ஹீரோ ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் குயின்கள். அதாவது இரண்டு ராணிகள் இரட்டை தலை இவருடன் இந்த படத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும், நல்ல படமாக, கருத்துள்ள படமாக, மக்களுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய படமாக வளர வேண்டும், வர வேண்டும். இதை சம்பந்தப்பட்ட அத்தனை டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே வந்து பாடலாசிரியர் சொன்னார், விவேக் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அத்தனை பேரும் பேசும்போது மிக அழகாக சொன்னார்கள். ஆகவே இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். அருண் விஜயை பத்தி சொல்லணும்னு சொன்னா, அதாவது எல்லாருமே சொன்னாங்க, அது மாதிரி வந்து அவர் வந்து பிசிக்க ரொம்ப கரெக்டா வச்சிருக்காருன்னு. அவருடைய உழைப்பு, நம்பிக்கை, ஹார்ட் ஒர்க்கு தான் அவர் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. இன்னும் அவர் எட்ட வேண்டிய உயரம் இருக்கிறது. அதை அவர் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றும் வாழ்த்தி, இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நிருபருக்கும் நன்றி கூறி இந்த படம் வெற்றி அடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பவுமே ஸ்பீச் ப்ரிப்பேர் பண்ணால் நான் வந்து சொதப்பிடுவேன். எக்ஸ்டெம்பரரியாக தோன்றதை பேசுறது தான் எனக்கு பிடிக்கும். அப்படி எனக்கு பிடிஜி யூனிவர்சல்லேருந்து ஆரம்பித்து பாபி பாலச்சந்திரனுக்கு வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் ஆஹ், முக்கிய பிரமுகர்களை பற்றி பேசி, அப்புறம் எங்கள் ஹீரோவை பற்றி பேசி, காஸ்ட் அண்ட் க்ரூவை பற்றி கொஞ்சம் பேசுகிறேன். முதல்ல thank you Bobby. சினிமாவில் வந்து நான் எட்டு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற ஏவியில் சொன்னாங்க. அந்த எட்டு வருஷத்துடைய என்னுடைய பீக் இந்த வருஷம் தான். அது நடந்ததுக்கு காரணம் பிடிஜி யூனிவர்சல் மற்றும் பாபி பாலச்சந்திரன். இந்த பயணத்து மூலமா நம்ம இதுவரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கிறதும் நம்ம வந்து இதுக்கப்புறம் சாதிக்க போறதும் எனக்கு வந்து ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுக்குது. I am so happy and proud to be a part of P T G Universal. Thank you for that, Bobby. Bobby நான் ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து ஒன்றா வளர்ந்தவங்க தான். ஆஹ் பாபி உயரத்திலும் ஆறடிக்கு மேல் உள்ளவர். சாதனைகளிலும் ஆஹ் பல அடிகளை ரீச் பண்ணியிருக்காரு. யூஎஸ்க்கு போய் அங்க வந்து ஒரு பிரம்மாண்ட தமிழன், அதாவது நம்ம வந்து எங்காவது ஒருத்தர் இருக்காருப்பா, சக்கப்போடு போடுறாருப்பா அப்படின்னு நாங்க வந்து பெருமையா பறை சாற்றிக் கொள்ற அளவுக்கு ஒரு வளர்ச்சியை அடைந்த ஒருவர். எங்கள் குடும்பம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில், இந்தியாவில், அமெரிக்காவில் உள்ள அனைத்து குடும்பங்களும் இருந்தால் இப்படி ஒரு சாதனையாளரை போல் இருக்க வேண்டும், எல்லாரும் நல்லா படிச்சு பாபி பாலச்சந்திரன் மாதிரி வரணும் ஓகே அப்படின்ட்டு உதாரணம் சொல்ற அளவுக்கு பெரிய ஒரு சாதனையாளர். நான் ஒரு டாக்டர் இல்லைன்னு சொல்லலை, ஆனா சொல்லுவாங்க cousins were created in this world so that their parents can compare marks அப்படின்ட்டு. என் மண்டையில பாபி மாதிரி வரணும் அப்படின்னு கொட்டி கொட்டியே இப்ப அதனாலதான் மண்டையில இருக்கிற முடியும் கொட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. அந்த அளவுக்கு பாபி வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரு achiever. I am so proud of him. Bobby வந்து சினிமா எடுக்கணும்ட்டு ஆசைப்படும் போது என் வாயில தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை நான் கொப்பளிச்சுட்டேன். அந்த அளவுக்கு ஒரு எனக்கு ஒரு ஆச்சரியம். இருந்தாலும் பாபி என்கிட்ட சொன்னது, இப்ப நான் வந்து பண்ண போறேன் கண்டிப்பா, ஓகே நீ வந்து எனக்கு கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும், ஏன்னா I am very passionate about that அப்படின்ட்டு. நானும் சரி ஒரு வேளை உள்ள இறங்கி கூட சில நேரங்கள்ல தீங்கிறது சுட்டாதான் தெரியுங்கிற மாதிரி சிலர் படிப்பாங்க போல இருக்கு, அது தடுக்கிறதுக்கு நாம யாருன்னு நான் நினைச்சேன். அன்பிலீவபிள், எப்படி ஒரு மனுஷனால அமெரிக்காவிலையும் இருந்துகிட்டு அங்க வந்து எக்ஸ்டர்னல் மீட்டிங்ஸ், அதாவது பாபி அனுப்புற பாபியுடைய ஸ்கெடியூல் எல்லாம் பார்த்தா எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எயிட் தேர்ட்டி டு அவருடைய செக்ரட்டரி ஒருத்தர் இருக்காங்க, அந்த schedule send me eight thirty to nine இது, நைன் டு நைன் தேர்ட்டி இது, nine thirty ten thirty lunch ஒன்று இருக்கும். அந்த லஞ்ச்லயும் ஒரு மீட்டிங் இருக்கும், அது லஞ்ச் மீட்டிங்கா இருக்கும். அப்ப இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாபி என்கிட்ட பேசும்போது ஒரு பாபிக்கு காலைன்னா எனக்கு வந்து நைட். ஓகே, அந்த நைட் டைம் என் ஒய்ஃப் வந்திருக்கா. என் ஒய்ஃப் பேர் தீபிகா, பாபிக்கு பின்னாடி உட்காந்துருக்கா. பொண்டாட்டி வந்து பல நாள் ராத்திரிகள் அப்படி திரும்பி பெட்ல இருந்து என்ன பார்த்து ஒரு முறை முறைச்சு, அப்படி என்னதான் பேசுவீங்க, என்கிட்ட பேசுறத விட நீங்க பாபி கிட்ட பேசுறதுதான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ட்டு என் பொண்டாட்டிக்கு ஒரு காம்படிட்டரா மாறின பாபிக்கு வாழ்த்துக்கள். எந்த அளவுக்குன்னா பாபி வந்து பாபி கிட்ட பாபிக்கு பாபியும் நானும் பேசியும் ஆகணும், பாபிக்கு என்கிட்ட பேசணும், நான் பாபி கிட்ட பேசணும். நான் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசினாதான் என்ன நடக்குது என்ன நகர போறதுங்கிறது தெரியும். ஆனா ரெண்டு பேருக்குமே டைம் கிடையாது. ஓகே, நானும் இத்தனை வேலையில செய்யறதும் எனக்கு டைம் கிடையாது. ஆனா நான் எப்படி ஒரு எனர்ஜியை டிரா பண்ணிக்குவேன்னா, பாபியே டைம் ஒதுக்கும் போது நம்மளும் ஒரு டைம் ஒதுக்கணும். அப்ப அந்த தூக்கம் ரெண்டு பேருக்குமே காம்ப்ரமைஸ் ஆகுது. ஆனா அந்த தூக்கத்தை நாங்கள் வந்து காம்ப்ரமைஸ் கூட பண்ணி ஒரு விஷயத்தை எதுக்கு பண்றோம்னா, இப்போ நான் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல அந்த ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குன்னு ஒண்ணு வரும். அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்காக நாங்க எல்லாரும் செஞ்சு உழைச்சதுக்கு உரிய பலன் உங்களுடைய கைத்தட்டுல கிடைக்கும் போது எங்களுக்கு அந்த சோர்வு எல்லாம் பறந்து போயிடும். அதுவே என்னுடைய வெற்றியா நாங்க வந்து நினைக்கிறோம். அப்ப பாபி வந்து என்கிட்ட என்ன பண்ணலாம், சரி படம் பண்ணலாம், என்ன படம் பண்ணலாம், சரி நல்ல படம் பண்ணலாம். நல்ல படம்னா என்னது, அது பிரம்மாண்டமான படமா இல்லாட்டி அவார்டு வின் பண்ற படமா? எல்லாமே நல்ல படம் தான். ஆனால் அது மீடியா அண்ட் ஆடியன்ஸ் உடைய மனசை கவர வேண்டும். நாங்கள் எடுத்திருக்கும் முடிவு என்னன்னா, இப்போதைக்கு ஒரு ஓடிடி, டிஜிட்டல் இந்த மாதிரி இடங்கள்லாம் பிசினஸ் மாடல் வந்து எப்படி இருக்குன்னா, சரி நீங்க இன்னார வச்சு படம் எடுக்கிறீங்களா, எடுத்துக்கோங்க. நீங்க இதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக்கா, ஓகே. இதுதான் உங்களுடைய ட்ரெய்லரா, ஓகே. நாங்க படத்தை பார்க்கணுமே. அப்ப ஜென்ரலா இது வரைக்குமே ஒரு காலாகாலமா ஓகே தயாரிப்பு நிறுவனங்கள், டைரக்டர்ஸ், ஹீரோஸ் இவங்க எல்லாருமே அது என்ன படத்தை பார்க்கறது, ஓகே இதுதான், அதுக்கெல்லாம் டைம் ஆகும், நீங்க ஃபர்ஸ்ட் இப்போ பிசினஸ் பேசுங்க. நானும் பாபி எடுத்திருக்கிற முடிவு என்னன்னா, நாங்க என்ன ஸ்கிரிப்ட்ஸை சூஸ் பண்ணுவோமோ, என்னத்தை நாங்க எக்ஸிக்யூட் பண்ணுவோமோ, என்ன ஸ்கிரீன்ல வருமோ, அதை ஆரம்ப நாள்ல இருந்தே இதை பார்க்கணும்ட்டு யாரு கேட்கிறாங்களோ அவங்க கிட்ட அதை நாங்க தைரியமா போட்டு காட்டுவோம். அதை தைரியமா போட்டு காமிச்சு இதுதான் எங்களுடைய ப்ராடக்ட், இப்ப வாங்குங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அப்படி சொல்ற ஒரு ப்ராடக்டா ஏபி தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஓகே, அதை நாங்கள் சாதிச்சே தீர்வோம், சாதித்து காட்டுவோம். இது ஒரு பயணம். இது இப்பதான் தொடங்கி இருக்கு. ஒரு வருஷ காலத்துல நாங்க வந்து மூணு படத்தை இப்போ வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இப்ப பாபி இங்க வரும்போது பாபிக்கோ எனக்கோ உறங்குவதற்கு நேரம் இல்லை. அடுத்த கட்டமாக என்ன, மற்ற தயாரிப்பாளர்கள், டைரக்டர்கள், ஹீரோக்கள் இவங்க எல்லாரையும் மீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரே நேரத்துல பதினஞ்சு படம் பண்ணணுங்கிறது எங்களுடைய குறிக்கோள் கிடையாது. செய்யறதை கரெக்டா செய்யணும். அதே நேரத்துல எங்களால ஒரு நேரத்துக்கு ஒரு ப்ராஜெக்டை விட இன்னொன்னு ஹேண்டில் பண்ண முடியும், ரெண்டு பண்ண முடியும், மூணு பண்ண முடியும். ஒரு பைப் லைன்ல பிடிஜி யூனிவர்சல் ஓகே அப்படிங்கிற பேனர்ல பாபி பாலச்சந்திரன் பிரசன்ஸ் பிரசன்ஸ் ரெகுலரா தரமான படங்கள் வந்துட்டு இருக்கணுங்கிறது நாங்க வந்து ரொம்ப குறியா இருக்கோம். அதை வந்து நாங்க வந்து செயல்படுத்தி காட்டுவோம். அதே மாதிரி இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு பிளானிங் இருக்கும், எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கும். அந்த பிளானிங்கும் பட்ஜெட்டும் லாக் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் there is no stopping. அந்த படம் ஆரம்ப நாள்ல இருந்து முடிகிற வரைக்கும் எந்த தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடிஞ்சே தீரணும், தவிர்க்க முடியாத காரணங்களை தவிர ஓகே தீரணுங்கிற ஆர்வம் எங்களுக்கு இருக்கு. நடுவுல நடுவுல எல்லாருக்குமே பாதையில சில கற்கள் வரும். இப்போ உதாரணத்துக்கு நாங்களே இந்த படத்தை கொஞ்சம் அட்வான்ஸா ஆரம்பிச்சிருக்க வேண்டியது. எங்களுடைய ஹீரோவுக்கு ஒரு திருஷ்டி, அவர் வந்து அடுத்து வணங்கான் படம் மூலமா ஒரு வேற ஒரு லெவலுக்கு போக போறாரு. ஓகே, அதுக்கு ஒரு திருஷ்டி சுத்தி போடுற மாதிரி அவருக்கு ஒரு இன்ஜுரி வந்துச்சு. சரி ரைட், பொறுமையாக காத்திருப்போம். காத்திருந்து மறுபடியும் துவ துவங்குவோம். துவங்கி சிறப்பாக முடிப்போம். The end result will be super அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அது அந்த உற்சாகம் எங்க கிட்ட மட்டும் இல்லை, எங்க ஹீரோ கிட்டையும் தெரியுதுங்கிறது என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்படி தரமான படங்களை நாங்கள் கொடுத்து கொண்டே இருப்போம். மோகன் ராஜா மோகன் ராஜா என்னுடைய